சஞ்சனா மேற்றுமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரண் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவேசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவையை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவச மனைவியே சரி வாங்க எனக்கு இருக்கக்கூடிய சில வரண் விவரங்களை பற்றி பார்க்கலாம் மணமகள் பேர் பார்த்திங்கன்னா பிருந்தா வயது முப்பத்தொம்பது வயதாகுது எங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தை முதலியார் ஒரு பெருவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிசிவம் ராசி ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஏ வரையும் படிச்சிருக்குதா சொல்லிருக்கிறாங்க இவங்களுடைய வேலைன்னு பார்த்திங்கன்னா ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு மாதானா நல்ல ஒரு வருமானம் வருதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய திருமண நிலையின்னு பார்த்திங்கன்னா முதல் அளவு இரண்டாம் திருமணத்துக்கு சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க இவங்களுடைய முதல் திருமணத்தில் வந்து கணவர் வந்து சில கருத்து வேறு த பிரிஞ்சிட பிரிஞ்சிருக்கிறதாக தான் சொல்லியிருக்கிறாங்க தனக்கு வரக்கூடிய கணவர் குடிப்பழகம்லாம் இல்லாத நல்ல ஒரு மனுமானம் தேவைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க தனக்கு குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய க கணவருக்கு குழந்தைகள் இருந்துட்டாலும் பிரச்சனை இல்லை தன லைஃப் லாங் சந்தோஷமாக சிறந்த சிறந்தமானவங்க தான் சொல்லி வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி அடுக்கு மாதிரி கட்டுறெல்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க நல்ல வசதியான ஃபேமிலியாக தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ச பணத்துக்கு எதுவும் பண்ணோம்லான்னு சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவர் படிச்சிருந்தால் மட்டும் போதும் இல்லை போதும் ஜாதி வயதாலாம் தடலான்னு சொல்லி கேட்டிருக்காங்க இவங்களுக்கு வரக்கூடிய கணவர் குடிப்பழக்கம் இல்லாத நல்ல ஒரு சிறந்த மனமகன் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க இவங்களுடைய மகோரின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் தான் பசிச்சிட்ருக்குதான் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியற அந்த மினஞ்சல் மகோரைக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்த மணமங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா மிதுன் மிதுன்யா வயது முப்பத்தொம்பது வயது ஆகுது இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் முதலியார் உற்பத்தியை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷ்வம் ராசி கிருத்திக நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வித் தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்பிஏ வரையும் படிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க சந் எங்களுடைய வேளான்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் கம்பெனி வச்சு நடத்திட்டுருக்கதா ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இல்லை மாதானா நல்ல ஒரு வருமானம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க எங்களுடைய திருமண நிலையின்னு பார்த்திங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கதாக சொல்லியிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு காரணமாக கணவர் பிரிஞ்சதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க வந்து குடி நிறைய அடிமையாகி சட்ட ரீதியாக டிவைஸ் வாங்கிக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து தான் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து படித்த மப்பிள்ளையாக இருந்துட்ட போதும் வசதி ஜாதி வ வயது தடலன்னு சொல்லியிருக்காங்க இவங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி அடுக்குமாடி கட்டலாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க நல்லா ஒரு வசதியோட வாய்ப்போடு தான் வாழ்ந்துட்டுருக்கதாக சொல்லியிருக்காங்க பணத்துக்கெல்லாம் பஞ்சமில்லான்னு சொல்லியிருக்காங்க இவங்க ஃபினான்ஸ் மூலிமாவும் இவங்களுக்கு வரக்கூடிய கணவருக்கு ஹெல்ப் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணாலும் சரி தனியாக ஓன் பிஸ்னஸ் பண்ணாலும் எந்த ஒரு ஹெல்ப்னாலும் பண்ணி தரதாக சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வரக்கூடிய கணவருக்கு காரும் வாங்கி தரதாகவும் சொல்லியிருக்காங்க பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் இவங்களுக்கு வீட்டோட மப்பிள்ளையாக வந்துட்டால் போதும் தனக்கு வ வேண்டியதுக்கு இந்த மணமகளுக்கும் செஞ்சு தரதான் சொல்லியிருக்காங்க இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா ஏற்காட்டில் தான் இப்போ வாழ்ந்துட்டுருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளில் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மினஞ்சல் முகோரிக்கு இவங்களுக்கு டீடைல்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அபீசலாக அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க